மேஷராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மட்டும்தாங்க எப்படி இருக்கீங்க அதாவது எப்படின்னா வாழவே பிடிக்காம வாழ்றதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரியும் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா இந்த ஒரு வாழ்க்கையில நான் வாழணும் அப்படின்ற மாதிரியும் மனசுக்குள்ள ஒரு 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 விதமான பிம்பத்தையும் ஒரு விதமான கஷ்டங்களையும் உங்களுக்குள்ளேயே நீங்க வச்சுக்கிட்டு வெளியில ரொம்பவே எப்படி சொல்றேன்னா மனசுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு வேதனை இருந்தாலே வெளியில சிரிச்சுக்கிட்டா இருப்பாங்க அப்படிதான் நீங்களும் மனசுக்குள்ள பல ஆயிரக்கணக்கான வேதங்களை வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு வாழ்றீங்க ஆனால் ரொம்ப எளிமையா சொல்லணும்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கைன்றது வாழ பிடிக்கலன்றதுதான் உண்மையான ஒரு விஷயம் இந்த ஒரு வாழ்க்கையில எனக்கு எப்பசாமி சாவு வரும்னு நீங்க கேட்காத நட்பு கிடையாது முக்கியமா நீங்க எப்போதுமே கோவிலுக்கு போவீங்க அதுவும் முருகன் கோவிலுக்கு சென்று அந்த முருகப்பெருமான தினமும் தரிசனம் செய்து அவர்களிடம் வேண்டுதலையும் முன் வைப்பீங்க கடவுளே எனக்கு இந்த தாயே எனக்கு இந்த தாயேன்னு நீங்க சொல்வீங்க சில நேரங்கள்ல கடவுளுக்கு தெரியாதா எனக்கு என்ன கொடுக்கணும் எனக்கு என்ன கொடுக்க கூடாதுன்றது நான் கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் அதுவும் முருகப்பெருமான் மேல நான் முழுவதுமான அன்பு வச்சிருக்கேன் அவர் என்ன பார்த்துப்பார் அப்படின்னு நினைப்பீங்க அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வயது கடவுளுடைய ஆசீர்வாதம் கடவுள் மேல பக்தின்னு இருந்தாலும் மற்றொரு பக்கத்துல நீங்க வெறும் வேற மாதிரி ஒரு குணம் நல்லது சொல்லணும் அன்புக்காக பயங்கரம் இயங்கக்கூடிய நபர்களும் இந்த மேசராசிக்காரர்கள்தாங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது சிரிச்சு சந்தோஷமா இருக்க மாட்டோமா என்னைக்காவது ஒரு நாளாவது சிரிச்சு சந்தோஷமா இருக்க மாட்டோமா குடும்பத்தோடையோ இல்ல என்னுடைய வாழ்க்கையில எனக்கு புரிச்சவங்களோடையோ அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அமையாதான்னு ஒரு நாள் கூட விடாம தினமும் யோசிக்கிறாங்கன்னா அது இவர்கள் தாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க வெளியிருந்து இருந்து பார்க்கும் போது இவர்களை பார்த்துட்டு இவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்ச வாழ்க்கை அப்படி வாழ்றான் இப்படி வாழ்றான்னு ஆனா உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தாங்க தெரியும் மேசராசிக்காரர்கள் படக்கூடிய கஷ்டம் என்னன்னு எல்லோரும் பார்ப்பாங்க பார்த்துட்டு பேசுவாங்க ஏ அவன் அங்க வேலைக்கு போயிட்டான் ஏ அவன் இங்க வந்துட்டான் ஏ இவ்வளவு பணத்தை சேர்த்துட்டோம் அவன் வீடு கிட்ட போறானாம்ல அவன் அது செய்ய போறானாம்ல அவன் வண்டி வாங்கிட்டானாம்ல கார் வாங்கிட்டானாம்ல இடம் வாங்கிருக்கானுல அப்படின்னு எல்லா விஷயத்துலயுமே இவர்கள் எதை செஞ்சாலும் சரிங்க அதை செஞ்சுட்டானா இதை செஞ்சுட்டானா எல்லோருமே புரணி பேசுவாங்க ஆனா உண்மை என்னன்னா அதை செய்வதற்கு இந்த மேசலாசைக்காரர்கள் பட்ட கஷ்டம் இருக்குல்ல அது இங்க யாருக்குமே தெரியாது ரொம்ப எளிமையா சொல்லுவாங்க அவனுக்கு என்னப்பா அவ அப்பா செத்து வச்சிருப்பாரு அப்படின்னு ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து இவர்கள் உழைச்சு அதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணாலும் இவர்கள் செஞ்ச விஷயத்துக்கு கூட அதுக்கு பேரு இவருடைய பெற்றோர்களுக்கு போயிடும் இது நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கை இப்படி தாங்க இருக்கு மேசராசைக்காரர்களுக்கு துன்பத்தை மட்டுமே தான் வச்சிருக்க தெரியுது இன்பத்தையோ இல்ல கஷ்டத்தையோ போக்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைச்சது அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இனியும் கிடைக்குமான்ற எண்ணம் தான் இவருடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் தினமும் தினமும் சொல்றங்க அழுகுறாங்கங்க இரவு நேரத்துல தூங்கலான்னு எல்லாரும் படுப்பாங்க பாத்தீங்களா அப்படி படுக்கிற நேரத்துல கூட இவர்கள் கோவியை மூடிட்டு அப்படி அழுவாங்க ஒரு சில நேரங்களில் இரவு நேரங்கள தனிமையாக வந்து அந்த நேரத்தையும் அழுவாங்க இந்த மேசராசிக்காரர்கள் விரும்பக்கூடியதும் தனிமைதான் ஏன்னா எல்லோருடையும் சேர்ந்து இருந்தாலே இவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் பதட்டமே உண்டாயிரும் அது சேர்ந்து தனியா சேர்ந்து இருக்கணும்ன்றதா பிடிக்கும் தான் இருக்கணும்னு தோணும் ஆனாலும் அவர்களோடு சேர்ந்து இருக்கும்போது இவர்களுக்கு தெரியாமலே இவர்கள் கண்ணீர் விடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இதனாலேயே இந்த மேசராசிக்கார்கள் முடிஞ்சளவுக்கு நம்ம தனிமையாவே இருப்பதும் தனிமையாகவே இருப்பாங்க இவர்களுடைய வாழ்க்கை இதற்கு முன் வரைக்கும் இதற்கு முன்னெல்லாம் சின்ன வயசுல ஒரு இருபது இருபது வயசு வகைலாம் கூடயும் சேர்ந்து ஒரு குடும்பமா வாழும் அப்படி நண்பர்களாக இருக்கு அப்படிலாம் நினைச்சு ஆசைப்படுவாங்க ஆனா அப்போல்லாம் ஆசைப்படும் போது பக்கத்து இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே துரோகிகளாகவே போயிட்டாங்க யாராவது ஒருத்தவங்க இவங்க மேல உண்மையான அனுபவிச்சிருந்தா கூட இந்த மேசராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு காயப்பட்டிருக்க மாட்டாங்க ஏதோ யாருமே இல்லைனாலும் எனக்காக இவங்க இருக்காங்கடா அப்படின்ற ஒரு மனசு ஆட்சி கிடைச்சிருக்கும் ஆனா இப்போ அந்த ஆறுதலுக்கு கூட யாருமே இல்லாம தனிமையில மித்தம் கண்ணீருடனும் கஷ்டத்துடனும் தூக்கத்தை இழந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது இந்த மேசராசிக்காரன் ஏன் சில நேரங்கள்ல என் உயிரே சாமின்னு அந்த கடவுளை பார்த்து கேட்காத நிமிடங்களும் கிடையாது இப்படிப்பட்ட ரொம்ப பெரிய காயங்களை பஷச்சு வச்சக்கூடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் சொல்லிக்க போறாங்க காரர்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு மட்டப்பட்டு கவனப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அத்தனைக்குமான தீர்வுகள் கிடைக்க போகுது எந்த அளவுக்கு மாற்றம் நடக்குன்னா நீயாரா எப்படி மாறிட்ட அப்படின்னு எல்லோருமே கேட்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியப்படுத்தும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது சரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுது எந்த அளவுக்கு நிலை நடக்கப் போகுது என்பதை பற்றி தலைப்பிரிவாக்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னத்தில் நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சென்னைய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ள ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அன்பர்களே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் என்ன தெரியுமா ஆரம்பிக்கு இவர்கள் இது நாள் வரைக்குமே வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் தான் இவங்க இவங்களை மாதிரியே அவங்களும் ஒருத்தவங்களுக்கு தான் வேலை பார்க்கறாங்க ஆனாலும் கூட அதிகாரத்தை இவர்கள் வேலை பயன்படுத்துவாங்க எப்படி சொல்றதுனா இவங்க ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அதுக்கப்புறம் வந்திருப்பாங்க அவங்க ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க தான் வித்தியாசம் ஆனாலும் கூட அதை செய்யலையா இதை செய்யலையா ஏன் லேட்டாக வர எதுக்கு இப்படி பண்ற உன யார் அதை பேசணும் உன யார் இதை செய்யணும் அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே அதிகாரத்தை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க இவர்களுக்கு என்னன்னே புரியாது ஏடா இது நம்ம ரெண்டு பேருமே ஒரே ஆஃபீஸில் ஒரே அளவுக்குல தான் வேலை பார்க்குறோம் எனக்கு மேலதிகாரம் கிடையாது என்ன என்ன விட உனக்கு என்ன பெருசா எதுவும் தெரிஞ்சதும் கிடையாது அப்படி இருந்து என்னடா நீ பெருசா பேசுகிறேன்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வரும் ஆனா வெளியே காமிச்சிக்க முடியாது ஏன்னா இந்த இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில திடீர்னு கோவப்பட்டு சண்டை போட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு வேலை போகுதோ இல்லையோ எனக்கு போய்டுன்ற ஒரு பயத்தினாலேயே இவர்கள் தப்பே செய்யலைனாலும் கூட மக்களிடம் திட்டு வாங்குறது யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம் ஏன் மேலதிகாரிகள் இவர்களை பத்தி வேலை பற்றி இவற்றை தப்பா பேசும்போது கூட இவர்கள் அந்த இடத்துல இல்லைங்க நம்பளா பண்ணல அப்படின்னு கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க ஏன்னா அப்ப கூட தன்னுடைய வேலைக்கு தான் பிரச்சனை வந்துருமோன்ற பயம் இப்ப இருந்த ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீரும் ஒரு சில நேரங்களில் கோபத்துல வேலையை விற்றலாமுன்ற எண்ணம் கூட வரும் ஆனா நீங்க கண்டிப்பா அதை தவற செஞ்சிடாதீங்க ஏன்னா மேசுராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் கடுமையாகவே இருக்கும் ஆனா அதை நீங்க தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வேலை இது போன்ற பிரச்சனைகள் என்பது துளியும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது அதற்காகவாவது ஒரு ஒரு சில நாட்கள் நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாருங்களேன் அதுக்கப்புறமா மனசுக்குள்ள நீங்க அந்த நாட்கள்ல கஷ்டப்பட்டோம் இப்போ சந்தோஷமா இருக்கும்ன்ற அளவுக்கு நீங்க மனசுக்குள்ள சந்தோஷப்படுவீங்க அப்படிப்பட்ட காலங்கள் இருக்கு அதனால நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறது சரியானதாக இருக்கும் சரி இது வேலையில இதுக்கப்புறம் இவர்களுடைய தொழில் சம்பந்த விஷயங்கள்ல நண்பர்களை நம்பி நம்பியே வாழ்க்கையில ஏன் ஏமாந்துகிட்டு இருக்கக்கூடியதும் ஏமாறக்கூடிய நபர்களும் இந்த மேசராசிக்கார்கள் தாங்க இவங்க கூட ஒருத்தவங்க நெருக்கமா வந்து பேசினாலும் போதும் நெருக்கமா இருந்துட்டாலே போதும் அவர்கள் மேல உயிருக்குயிரான அன்பையே வச்சிருவாங்க என்ன சொல்லணும் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இவங்க இவங்களுக்கு புடிச்சு போச்சா அப்போ இவங்க சொல்றதுதான் கேட்பாங்க மற்றவர்கள் இவர்களை பத்தி உண்மையவே உங்ககிட்ட வந்து சொன்னா கூட அவங்க அப்படி இல்லை எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க இந்த மேசராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை ஏமாத்தக்கூடிய நபர்கள் தெரிஞ்சுக்க முடியும் மற்றவர்கள் சொல்லுவதற்கு முன்பாகவே யார் எப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்க ஆரம்பிப்பீங்க மேசராசிக்காருடைய வாழ்க்கையில ஆபத்து எல்லாமே கடந்து வரக்கூடிய காலங்களாக இருக்க போகுது நீங்க இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் முழுவதுமான வாய்ப்புகள் இருக்க போகுது இதற்கு முன்பு எல்லாம் நீங்க கனவுல தான் பார்த்துருப்பீங்க ஒரு சொந்தமான வீட்டுல இருக்கிறது சொந்தமான வீட்டுல தூங்குறதெல்லாம் அதெல்லாம் நடக்குமா நம்மளுடைய வாழ்க்கையில தான் நடக்குமா அப்படின்னு ஒரு கனவாகவே போயிடும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சு வருத்தப்பட்டீங்களா அப்படிப்பட்ட இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் கிடைக்கும் நீங்க கனவுல மட்டுமே நடக்க நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் நிஜ வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டி எல்லோருடைய முன்பும் மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய சூழ்நிலைகளாக உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் இதற்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையும் நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க காத்திருந்திருக்கீங்க ஆனா அப்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைஞ்சது இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும் நீங்க பல நாட்கள் கனவு கண்டீங்கல்ல அது எல்லாமே நிறைவேறக்கூடியதாக இருக்கும் சொந்த வீடு கட்டுவதோடு திருமண பாக்கியத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் ஏன்னா வீடு வந்துட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிடும் அது மூலியமா உங்களுடைய வீட்டு மூலியமாகவும் சரி கொஞ்சம் பணத்தை சித்தரிக்கிறது வைக்கிறது மூலியமாகவும் சரி திருமண வாழ்க்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையில தொடங்கும் முக்கியமா நீங்க பல நாட்களாக கனவு கண்ட யாருடன் சேர்ந்து வாழணும்னு நினைச்சு ஆசைப்பட்டீங்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிப்பீங்க காதலில் வெற்றிகள் என்பது கிடைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்பு வரைக்கும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்து இருந்திருக்கும் இதற்கு முன்பு இந்த காதல் பிரிஞ்சே போயிடுமோன்ற அளவுக்கு பயம் கூட உங்களுடைய மனசுல உண்டாயிருக்கு அது எல்லாத்தையுமே கவலைப்படாம இருங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க காதலிச்சி அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடியதுதான் நிச்சயம் நடக்கும் மேசராசிக்காரர்களுக்கு காதல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் தான் இருக்கும் ஆனா அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் சரியானதாக இருக்கும் ஈகோ போன்ற விஷயங்களை தள்ளி வச்சிட்டீங்க அப்படின்னாலே காதல்ல வெற்றிகள் மட்டுமே நிச்சயம் இருக்கும் அது இல்லை உடல் சார்ந்த நோய் உபாதைகள்னால இந்த மேசராசிக்கார்கள் பல வருஷங்களாக அடுத்த படிக்கையா கிடந்ததும் சின்ன ஆக்ஷன் நடந்து வாழ்க்கையில கால் கையெல்லாம் அப்படியே இருந்தும் அதெல்லாம் முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும் நோயினுடைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில தீரப்போகுது இதனால் வரைக்குமே மேசராசிக்காரர்கள் நோயினால படாதபாடு பட்டீங்களை அதற்கு தீர்வுகள் கிடைக்கும் அதுவும் எளிமையான அளவில முக்கியமா செலவுன்றது ரொம்ப அதிகரிக்காதுங்க குறைஞ்ச அளவிலேயே தீர்வுகள் கிடைக்க போகுது செல்வத்தை சேர்த்து வைக்க போறீங்க முக்கியமா வருமானமே இல்லை நீங்க வருத்தப்பட்டாலும் இனி வரக்கூடிய காலங்களில வருமானம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்க ஆரம்பிக்கும் நீங்க செல்வத்தை பயங்கரமா சேர்த்து வைக்கிறதுனால முன்னேற்றங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் ஒரு படி மு முன்னேற ஆரம்பிப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமான்ட்டு இதன் மூலியமா நீங்க எந்த ஒரு இடத்துல பயணிக்க முயற்சி அது வேலையாக இருக்கலாம் இல்லை தனியார் ஒரு தொழில் தொடங்கலாம் இல்ல பிசினஸ் பண்ணலாம் இல்ல ஏதாச்சும் வியாபாரம்